கிடைக்கும்ல, அந்த தெளிவுக்கு தான் நான் கேட்குறேன், வேறு எதுக்கும் கேட்கல. இப்போ என்னோடய விஷயத்தில் நான் வந்து ஒவ்வொரு பாயிண்ட் பை பாயிண்ட்டும் நான் வந்து செதுக்குனது, செதுக்க வச்சார் சாய்ப்பா. என்னுடைய கையை வச்சே என்னை செதுக்க வச்சார். என்னைக்கு நான் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேனோ, அவர் என்கிட்ட ஒரு இதை சுற்றி அதை கொடுத்து, உளி சுற்றி எல்லாத்துக்குமே கொடுத்து, இந்தா இதுதான், இப்படி தான் நீ இருக்கணும், அப்போ எது எதெல்லாம் தேவையில்லையோ அத்தனையும் வெட்டுன்ட்டார். தேவை இல்லாததுன்றது மலை அளவுக்கு இருக்குது. நல்லா யோசிப்போம், ஒன்று ரெண்டு இல்லை, மலை அளவுக்கு இருக்குது. அப்போ எவ்வளவு நான் செதுக்கியிருப்பேன், செதுக்கும் போது எனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். அப்போது என்னோட கோவன்றதை செதுக்குனேன், ஆணவன்றதை செதுக்குனேன், பொறாமன்றதை செதுக்குனேன், நான் தான் பெருசு அப்படின்னு ஒரு கெத்தை காட்டுவோம் இல்லையா, அதை செதுக்குன, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செதுக்கியாச்சு. ஸோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செதுக்கியாச்சு. அப்போ யோசிச்சு பாருங்க, நமக்கு என்ன